திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஆரூரர் அருளிய திருப்பாட்டை பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஆரூரர் திருப்பரங்குன்றத்தில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு பாண்டி நாட்டு திருத்தலமான ராமேஸ்வரத்தில் இருந்தவாறே ஈழநாட்டு தலமான திருக்கேதீச்சுரத்தை பாடுகிறார் சுந்தரர். ஏழாம் திருமுறை எண்பதாவது பதிகம். தலத்திறைவன் கேதீஸ்வரர், இறைவி கௌரி அம்மை, தீர்த்தம் பாலாறு, பண் நட்டப்பாடை. முதல் பாடல். நத்தார் புடைஞானன் பசு ஏறி நனைகவுள்வாய் மத்தம் மதயானை உரிபோர்த்த மழுவாளன் பத்து ஆகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரைமேல் செத்தார் எலும்பணிவான் திருக்கேதீச்சுரத்தானே. பாடலுடைய பொருள்: பகைவரை படுத்தலையுடைய ஞானவாளினன் இடபவாகனன் நனைந்த கபாலத்தோடு கூடிய வாயினன் மயக்கத்தையுடைய மதயானையின் தோலை போர்த்தியவன் மணவாள கோலத்தில் எழுந்தருளியுள்ள திருக்கேதீச்சுரத்தான் அடியார்களாகிய அன்பர் வணங்குகின்ற பாலாவியாற்றின் கரைமேல் இறந்தார்களின் எலும்பை அணிகலனாக அணிவான். இப்போ இரண்டாவது பாடல். சுடுவார் பொடிநீரும் நலத்துண்ட பிறை கீழும் கடமார் களியானை உரியணிந்த கரைகண்டன் பட ஏரிடை மடவாளோடு பாலாவியின் கரைமேல் திடமா உரைகின்றான் திருக்கேதீச்சுரத்தானே. பாடலுடைய பொருள்: சுடப்பட்ட மென்மையான தன்மை கொண்ட நீற்றையும் நல்ல பிளவை பெற்றுள்ள பிறையையும் மதத்துடன் மயக்கமும் கொண்ட யானையின் தோளினை உடலில் போர்த்தியும் கருத்த கண்டத்தையும் கொண்ட திருக்கேதீச்சுரத்து பெருமான் பாலாவியாற்றின் கரையின் மேல் பாம்பனைய இடையை கொண்ட உமையோடு உரைகின்றார். இப்போ மூணாவது பாடல். அங்கம் மொழியன்னார் அவர் அமரர் தொழுதேத்த வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்ட நல்நகரில் பங்கம் செய்த பிறை சூடினன் பாலாவியின் கரைமேல் செம்கண் அரவு அசைத்தான் திருக்கேதீச்சுரத்தானே. பாடலுடைய பொருள்: பிளவான பிறையை சூடியவன் திருக்கேதீச்சுரத்து பெருமான். மறையின் அங்கங்களை ஓதியவரான அந்தணர்களும் தேவர்களும் வணங்கி போற்ற மரக்கலம் மிக்க கடல் சூழ்ந்த மாதோட்டம் எனும் நன்னகரின் பாலாவியாற்றங்கரையில் சினத்தால் சிவந்த பாம்பை கச்சையாக கட்டி காட்சியளிக்கின்றான். இப்போ நான்காவது பாடல். கரிய கரைகண்டன் நலகண்மேல் ஒரு கண்ணான் வரிய சிறைவண்டு யாழ் செய்யும் மாதோட்ட நல்நகருள் பரிய திரையெறியா வரு பாலாவியின் கரைமேல் தெரியும் மறைவல்லான் திருக்கேதீச்சுரத்தானே. பாடலுடைய பொருள்: கருமையாகிய நஞ்சினை உடைய கண்டன் நல்ல இரு கண்களின் மேல் ஒரு கண்ணுடையனாகி திருக்கேதீச்சுரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமான் வரிகளோடு கூடிய சிறகுகளை பெற்ற வண்டுகள் யாழிசையை ஒலிக்கின்ற மாதோட்டம் எனும் நன்னகரத்தில் பெரிய அலைகளை வீசி வருகின்ற பாலாவியாற்றின் கரைமேல் மறைகளில் வல்லானாய் காணப்படுகின்றான். இப்போ ஐந்தாவது பாடல். அங்கத்து உருநோய்கள் அடியார் மேல் ஒழித்தருளி வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்ட நல்நகரில் பங்கம் செய்த மடவாளோடு பாலாவியின் கரைமேல் தெங்கு அம்பொழில் சூழ்ந்த திருக்கேதீச்சுரத்தானே. பாடலுடைய பொருள்: அடியவர்களின் உடலில் தோன்றுகின்ற பிணிகளை நீக்கி அருள்பவனாகிய சிவபெருமான் மரக்கலங்கள் மிக்குள்ள கடல் சூழ் மாதோட்ட நன்னகரில் தன் திருமேனியில் ஒரு பாதியை மங்கைக்கு தந்து பாலாவியாற்றின் கரைமேல் தென்னஞ்சோலைகள் சூழப்பெற்ற திருக்கேதீஸ்வரத்தில் வீற்றிருக்கின்றான். இப்போ ஆறாவது பாடல். வெய்ய வினையாய அடியார் மேல் ஒழித்தருளி வையம் மலிகின்ற கடல் மாதோட்ட நல்நகரில் பையேர் இடை மடவாளோடு பாலாவியின் கரைமேல் செய்ய சடைமுடியான் திருக்கேதீச்சுரத்தானே. பாடலுடைய பொருள்: திருக்கேதீச்சுரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமான் தன் அடியாரிடத்து உண்டாகின்ற கொடிய வினைகள் அனைத்தையும் முழுமையாக நீக்கி மரக்கலங்கள் மிக்குள்ள கடல் சூழ் மாதோட்ட நன்னகரில் பாம்பனைய இடையை கொண்ட உமையோடு பாலாவியாற்றின் கரைமேல் செஞ்சடை முடியுடன் அமர்ந்துள்ளான். இப்போ ஏழாவது பாடல். ஊனத்து உருநோய்கள் அடியார் மேல் ஒழித்தருளி வால்நத்து உருமலியும் கடல் மாதோட்ட நல்நகரில் பால் நத்துரும் மொழியாளோடு பாலாவியின் கரைமேல் ஏனத்து எயிறு அணிந்தான் திருக்கேதீச்சுரத்தானே.
பாடலுடைய பொருள்: திருக்கேதீஸ்வரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமான் தன் அடியாரிடத்து உடம்பில் உண்டாகும் பிணிகளை ஒழித்து வெண்மையான பன்றிகள் பொருந்திய கடல் வளைந்துள்ள மாதோட்ட நன்னகரில் பாலும் விரும்பும் சொற்களை பெற்றவளாகிய உமையோடு பாலாவியாற்றின் கரையின் மேல் பன்றியின் கொம்பை
தரித்து காணப்படுவான். இப்போ எட்டாவது பாடல். அட்டன் அழகாக அரை தன்மேல் அரவார்த்து மட்டு உண்டு வண்டு ஆளும் பொழில் மாதோட்ட நல்நகரில் பட்ட அரி நுதலாளோடு பாலாவியின் கரைமேல் சிட்டன் நமையாழ்வான் திருக்கேதீச்சுரத்தானே. பாடலுடைய பொருள்: அட்டமூர்த்தமாய் நிற்பவனாகிய திருக்கேதீச்சுரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமான் தன் திருவரையில் அழகிய பாம்பினை கட்டிக்கொண்டு வண்டுகள் தேனையுண்டு விளையாடும் சோலை சூழ்ந்த மாதோட்ட நன்னகரில் பட்டத்தை அணிந்த அழகிய நெற்றியை உடைய உமையோடு பாலாவியாற்றின் கரையின் மீது அமர்ந்து யாவருக்கும் மேலானவனாய் எம்மை ஆள்பவனாவான். இப்போ ஒன்பதாவது பாடல்.
மூவர் என இருவர் என முக்கண் உடைமூர்த்தி மாயின் கனி தூங்கும் பொழில் மாதோட்ட நல்நகரில் பாவம் வினையறுப்பார் பயில் பாலாவியின் கரைமேல் தேவன் இணையாழ்வான் திருக்கேதீச்சுரத்தானே. பாடலுடைய பொருள், மூன்று கண்களையுடைய மூர்த்தியாய் திருக்கேதீச்சுரத்தில் எழுந்தருளியிருப்பவன் இறைவன். மாங்கனிகள் கீழ் சாய்ந்து தொங்குகின்ற மாதோட்ட நன்னகரில் பாவத்தையும் இரு வினைகளையும் நீக்க விரும்பும் அடியார் பலர் என்றும் வந்து சூழ்கின்ற பாலாவியாற்றங்கரையில் மூவர் என்றும் இருவர் என்றும் முதல்வராகியும் நின்று என்னை ஆள்பவனாவான். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பத்தாவது பாடல் பார்க்க போகிறோம். கரையார் கடல் சூழ்ந்த கழி மாதோட்ட நல்நகருள் சிறையார் பொழில் வண்டு யாழ் செய்யும் கேதீச்சுரத்தானை மறையார் புகழ் ஊரன் அடித்தொண்டன் உரை செய்த குறையா தமிழ் பத்தும் சொல்லக்கூடா கொடுவினையே. பாடலுடைய பொருள், கருங்கடல் சூழ்ந்த கழிகள் வளைந்த மாதோட்ட நன்னகரில் சிறகுகளையுடைய வண்டுகள் யாழிசை போல இசைக்க சோலைகள் சூழ்ந்த திருக்கேதீச்சுரத்தில் எழுந்தருளியுள்ள பிரானை அவனது அடித்தொண்டனும் மறையோதுகின்ற புகழையுடைய நம்பி ஆரூரன் பாடிய குறைவற்ற இத்தமிழ் பாடல்கள் பத்தினையும் பாட கொடிய வினைகள் விலகும். இன்னைக்கு ஆரூரர் திருக்கேதீச்சுரத்து இறைவன் மீது அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.